அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான முட்டை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு நாலு பூண்டு பல் நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வதங்கினா போதும், அடுப்பாக பண்ணிடலாம். இப்போ இதை ஆறட்டும். முட்டையாக தண்ணியில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு உடச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பக்கமாக கட் பண்ணிவிட்டு இந்த மஞ்சக்கருவை தனியாக வெளியில் எடுத்துடலாம். வதக்கி வச்ச வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ முட்டையோட மஞ்சக்கரு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா உடச்சி விட்டு கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த முட்டையை எடுத்துகிட்டு இந்த கலவையை இதுக்குள்ளே வைக்கலாம். மீதம் இருந்ததுன்னா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்லாம். உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக கிரேவியில் சேர்த்தா போதும். மசாலா அரைக்க ஒரு அரை கப் தேங்காய் பூ, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, முக்கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வதக்கியும் அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சையாக அரைச்சி சேர்த்தாலும் நல்லா சுவையாக இருக்கும். மிளகு சேர்க்க மறந்துட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்து அரைச்சிக்கலாம். பட்டை இலை, கொஞ்சமாக சோம்பு, ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லிப்பொடியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். தனித்தனியாக அரைச்சிருக்கனால தனியாக சேர்க்குறேன். நீங்கள் சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாய் தூளாக இருந்ததுன்னா அதே சேர்த்துக்கலாம்.
பச்சை வாசனை போக வதக்கிக்கணும். இப்போ அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம். இப்போ மிக்சியை கழுவி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு. கெட்டியாக வேணால் கெட்டியாக எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வேணால் இலக்கமாக எடுத்துக்கலாம். மொத்தம் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு கரையாக ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரே இடத்துல சேர்த்தா போதும். மிதமான தீயில வச்சுட்டு சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் முட்டையை திருப்பி விடலாம். மீதை உருட்டி வச்ச உருண்டையை ஒரு பக்கமாக சேர்த்துக்கலாம். கிளற வேண்டாம், கரைஞ்சிரும் இல்லைன்னா. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பாக பண்ணிடலாம். கிளற வேண்டாம். கொஞ்சமாக மல்லித்தழை இல்லைன்னா கருவேப்பிலையை பொடியாக நறுக்கிட்டு தூவிக்கலாம். உடஞ்சிடாமல் இதை அப்படியே எடுத்துக்கணும். இப்போ சுவையான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த உள்ளே வச்சுருக்க மசாலாவோட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இது சாதத்து கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.